பறவை இருக்கும் வரையில் பூட்டுகிறாய், நரம்பில் ஒன்றை இழுத்துவிட்டு, நரம்பில் ஒன்றை இழுத்துவிட்டு நாடகம் முடித்து காட்டுகின்றாய். எங்கும் நிறைந்தவனே அல்லா அல்லா, எல்லாம் அறிந்தவனே சுபுகான் அல்லா அல்லா யா அல்லா அல்லா யா அல்லா அல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் கமுதி சந்தனக்கூடு பார்க்கலாம் வாங்க. கமுதி முசாவர் அவுலியா தர்காவோட சந்தனக்கூடு ரொம்ப விமர்சையாக நடந்தது நேற்று. மக்கள்லாம் அவ்வளோ அழகாக வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். தர்காவோட அலங்காரம் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. அதோட கச்சேரி நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிலம்பாட்டம் நடந்துச்சு. அப்புறம் வந்துட்டு தீப்பந்தம் சுற்றுனாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரலாம். இதில் நிறையா வந்து ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து கந்தூரி சீட்டு கொடுத்துருந்தாங்க. மக்கள்லாம் வந்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பரோட்டா சால்னா அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து நெய்ச்சோறு அப்புறம் மட்டன் குழம்பு கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. காலையில் வந்து கூடு வந்து வர்றதுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. என்னென்னு தெரியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக் முன்னாடியே வந்துடும். த்ரீ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வட்டம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வரும்போதே வந்து தீப்பந்தம் சுற்றிட்டே வந்துட்டு வர்றாங்க. வாங்க பார்க்கலாம். நாங்களும் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒருவேளை கூடு போயிடுச்சா என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு கூட நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த வருஷம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தீப்பந்தம் சுற்றுறது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீட்டாக சுற்றுனாங்க. அப்புறம் சிலம்பாட்டம் நடந்துச்சு. இந்த வருஷம் சிலம்பாட்டம் வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸாவது நடக்கும். இந்த வட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே தான் இருந்துச்சு. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கும் சிலம்பாட்டம். ரொம்ப வந்து டைம் வந்து நேரம் ஆனதுனால சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து கூடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போய் அதுக்கப்புறம் தர்கா கொண்டு போவாங்க. அதனால வந்து சீக்கிரம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறோம். இதுக்கு நடுவில் வந்துட்டு கூடு வந்து பின்னாடியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷம் சந்தனக்கூடுக்கு வந்து மக்கள் வந்து அதிகமாக வந்திருந்தாங்க. கூட்டமும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. கூடு கிட்ட வந்துருச்சு பாங்களேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு கூடு இந்த வருஷம் பார்க்க. சூப்பராக இருக்குது கூடு.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் கொண்டு போனாங்க. நேரம் ஆனதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் கூடு போன உடனே வந்து வெடி வெடித்தாங்க. வெடி வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வெடிச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பயமாகவும் இருந்துச்சு ஒரு பக்கம். வெடி வெடிக்கிறதுக்கு பின்னாடி வந்துட்டு சிலம்பம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒரு பயம் இல்லாமல் பசங்கள்லாம் சுற்றுறாங்க. கண்டிப்பாக வந்து பாராட்டி ஆகணும் அவங்களெல்லாம். நமக்கு பார்க்கும்போது வந்து பயமாக இருந்துச்சு. சிலம்பாட்டம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். விடிஞ்சிருச்சு. கூடு வந்து திரும்புகிற டயத்துலேயே வந்து ஆறு மணி ஆயிடுச்சு. வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. கூடு வரவுமே வந்துட்டு சிலம்பாட்டத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தீப்பந்தம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தீப்பந்தம் வந்து ஒரு மூணு பேர் சுற்றுனாங்க. ரொம்ப பார்க்க அழகாக இருந்தது. அதோட வந்து கூடை ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து சுற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கூடை வந்து மறுபடியும் தூக்குனாங்க. எப்போவுமே வந்து எங்கள் தெருவில் இந்த முக்கில் வந்துட்டு சிலம்பாட்டம் நடக்கும், அப்புறம் தீப்பந்தம் நடக்கும். அப்புறம் கூடை வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்படி வந்து கொண்டு போவாங்க. நல்லா பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது கூடு. ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிலம்பாட்டம் சுற்றுனாங்க. எப்போவுமே குதிரையெல்லாம் வரும். இந்த வருஷம் குதிரையெல்லாம் வரல. சிலம்பாட்டமும் அதுக்கப்புறம் தீப்பந்தம் மட்டும் சுற்றுனாங்க. அதோட வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க, போதும்னு சொல்லிட்டு. அப்புறம் கூடு வந்து தர்காவுக்கு போகிறா போக ஆரம்பிச்சிருச்சு. இதான் வந்து இந்த வருஷத்தோட சந்தனக்கூடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூடு வந்து தர்கா கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து தர்காவில் வந்து வச்சுருவாங்க கூட. அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.